This is Kural Media, your trusted source for global news. இது குரல் மீடியா செய்திகள்.
இன்று டிசம்பர் 2ஆம் திகதி தொழிற்சங்கங்கள் வேலை நிறுத்தத்துக்கு அழைப்பு விடுத்துள்ளதை அடுத்து பொது போக்குவரத்து பாதிப்புக்கு உள்ளாகிறது. CGT, FSU மற்றும் சோலிடரஸ் உள்ளிட்ட பல தொழிற்சங்கங்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட உள்ளன. RATP சொந்தமான போக்குவரத்துக்கள் இன்று மாலை 6 மணி முதல் புதன்கிழமை காலை 7 மணி வரை பாதிப்புக்கு உள்ளாகின்றன. மெட்ரோகள், டிராம் மற்றும் பேருந்து சேவைகள் சிறிய அளவில் பாதிக்கப்படுகின்றது. பாடசாலைகளில் ஆசிரியர் வருகை பாதிக்கப்படும் எனவும் இதனால் கல்விச் செயற்பாடுகள் பாதிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. சிற்றுண்டிச் சாலைகள் மூடப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. மருத்துவத்துறையும் பாதிக்கப்படும் எனவும் தாதியர் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபடுவதால் மருத்துவச் சேவைகள் பாதிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. அத்தோடு Bordeaux, Lens, La Rochelle, Dijon, Chateaubriand, Douai, Rouen மற்றும் லு ஆவ்ரு போன்ற நகரங்களில் ஆர்ப்பாட்டங்களும் இடம்பெற உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதிக அளவில் குறைந்தபட்ச ஊதியம் வழங்கும் நாடுகளில் பிரான்சும் இடம்பெற்றுள்ளது. உலகிலேயே அதிக அளவில் குறைந்தபட்ச ஊதியம் வழங்கும் நாடுகள் பட்டியலில் உயர்ந்த இடத்தில் இருக்கும் நாடுகள் லக்சம்பூர்க், அந்நாட்டின் குறைந்தபட்ச ஊதியம் 2296 யூரோக்கள். நெதர்லாந்து, அந்நாட்டின் குறைந்தபட்ச ஊதியம் 2257 யூரோக்கள். அயர்லாந்தின் குறைந்தபட்ச ஊதியம் 2034 யூரோக்கள். பெல்ஜியம் நாட்டின் குறைந்தபட்ச ஊதியம் 1959 யூரோக்கள். ஜெர்மனியின் குறைந்தபட்ச ஊதியம் 1538 யூரோக்கள். ஸ்பெயின் நாட்டின் குறைந்தபட்ச ஊதியம் 1198 யூரோக்கள். பிரான்ஸ் வழங்கும் குறைந்தபட்ச ஊதியம் 2025 நவம்பர் நிலவரப்படி 1426 யூரோக்கள். குறைந்த அளவில் குறைந்தபட்ச ஊதியம் வழங்கும் ஐரோப்பிய ஒன்றிய நாடு பல்கேரியா, அந்நாட்டின் குறைந்தபட்ச ஊதியம் 427 யூரோக்கள். பிரித்தானியாவில் வழங்கப்படும் குறைந்தபட்ச ஊதியம் 2022 யூரோக்கள். இந்நிலையில் வரும் ஆண்டில், அதாவது 2026 பிரான்ஸ் தனது குறைந்தபட்ச ஊதியத்தை 20 யூரோக்கள் அதிகரிக்க உள்ளது. அதாவது பிரான்சின் குறைந்தபட்ச ஊதியம் 2026 இல் சுமார் 1446 யூரோக்களாக இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைன் ஜனாதிபதியான வோலோடிமிர் ஜெலன்ஸ்கி உக்ரைன் சமாதான பேச்சுவார்த்தைகளுக்காக பிரான்ஸ் தலைநகர் பாரிஸ் வந்துள்ளார். பிரான்ஸ் வந்துள்ள ஜெலன்ஸ்கியை தலைநகர் பாரிஸில் உள்ள எலிசி மாளிகை வாசலுக்கு வந்து கட்டியணைத்து வரவேற்றார் பிரான்ஸ் ஜனாதிபதியான இமானுவல் மேக்ரான். விரைவில் இருவரும் இணைந்து ஊடகவியலாளர்களை சந்திப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கிடையில் பாரிஸிலேயே பிரான்ஸ் வெளியுறவு அமைச்சரான ஜான் நோயல் பாரோத்தும் உக்ரைன் வெளியுறவு அமைச்சரான ஆண்ட்ரி சிபிஹாவும் சந்தித்து பேச்சுவார்த்தைகள் நடத்தியுள்ளார்கள். பேச்சுவார்த்தைகளைத் தொடர்ந்து பாரட்டு வெளியிட்டுள்ள செய்தி ஒன்றில் டோன்பாஸும் கிரீமியாவும் உக்ரைன் எல்லைக்குட்பட்டவைதான் என்றும் உக்ரைன் உக்ரைனியர்களுக்கு மட்டுமே உரியது என்றும் தெரிவித்துள்ளார்.
இல்து பிரான்சில் 2026 புத்தாண்டு முதல் போக்குவரத்து கட்டணங்கள் உயர்கிறது. பிரான்ஸ் தலைநகர் பாரிஸை உள்ளடக்கிய இல்து பிரான்ஸ் பிராந்தியத்தில் வசிப்பவர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. வரும் ஜனவரி 1, 2026 முதல் பொது போக்குவரத்து கட்டணங்களை உயர்த்த இல் து பிரான்ஸ் மொபிலிட்டேஸ் நிறுவனம் திட்டமிட்டுள்ளது. மொத்தமாக பார்க்கையில் பயணச்சீட்டுகளின் விலை சராசரியாக 2.3% உயரக்கூடும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. மாதாந்திர நவிகோ லிபாஸ் நவிகோ மென்சுவெல் தற்போதுள்ள கட்டணத்தில் 2 யூரோக்கள் அதிகரிக்கப்பட்டு மாதம் 90 யூரோக்களாக உயர வாய்ப்புள்ளது. மெட்ரோ அண்ட் RER பயணச்சீட்டு ஒரு பயணச்சீட்டின் விலை 2 யூரோக்கள் 55 சென்ட் ஆக உயரலாம். பஸ் அண்ட் டிராம் பயணச்சீட்டு இதன் விலை 2 யூரோ 5 சென்ட் ஆக மாறக்கூடும். வாராந்திர பாஸ் லெ ஃபார்ஃபேட் நவிகோ செமெயின் 32 யூரோ 40 சென்ட் ஆக அதிகரிக்கலாம். மாணவர் பாஸ் இமேஜின் ஆர் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கான வருடாந்திர அட்டையின் விலையும் சிறிது உயர்த்தப்படலாம். விலை உயர்வு கசப்பானதுதான் என்றாலும் அதற்கான காரணங்களையும் நிர்வாகம் அடுக்கியுள்ளது. பிரம்மாண்ட வளர்ச்சி. கடந்த 2016 முதல் சுமார் 1400 பழைய ரயில்கள், மெட்ரோக்கள் மற்றும் டிராம்கள் மாற்றப்பட்டு புதியவை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. புதிய வழித்தடங்கள், மெட்ரோ லைன்கள் 4, 11, 12, 14 மற்றும் RER ஆகியவை நீட்டிக்கப்பட்டுள்ளன. கிராண்ட் பாரிஸ் எக்ஸ்பிரஸ் எதிர்கால திட்டங்களான லைன் 15, 16, 17 மற்றும் 18க்கான பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. இந்த விரிவாக்கப் பணிகளுக்கான செலவை ஈடுகட்டவே இந்த உயர்வு அவசியமாகிறது. ஒரு மாத நவிகோ பாஸின் விலை 90 யூரோக்களாக உயர்வது அதிகம்தான். ஆனால் உண்மையில் ஒரு பயணிக்கான மாதச் செலவு 280 யூரோக்கள். அப்படியானால் மீதி பணத்தை யார் கட்டுவது? பிரான்சில் உள்ள பெரிய நிறுவனங்கள் போக்குவரத்துச் செலவில் 52.5% பங்கை ஏற்கின்றன. அரசு மற்றும் உள்ளாட்சி அமைப்புகள் மீதமுள்ள மானியத்தை வழங்குகின்றன. இதனால்தான் பயணிகளுக்கு குறைந்த விலையில் பயணம் சாத்தியமாகிறது. இந்த கட்டண உயர்வு இன்னும் அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தப்படவில்லை. வரும் டிசம்பர் 10ஆம் தேதி நடைபெறவுள்ள வாக்கெடுப்பிற்குப் பிறகே இது இறுதி செய்யப்படும்.